வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, நாளைக்கு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் டெல்லிக்கு போறாரு அப்படிங்கிற தகவலை நம்ம கேள்விப்பட முடியுது. காரணம் என்ன அப்படின்னா, மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்களுடைய வீட்டில் பொங்கல் விழா செலிப்ரேஷன் வந்து நடக்க போகுது. இந்த செலிப்ரேஷனுக்கு பிரதமர் மோடி அவர்கள் கலந்துக்க போறாரு. இந்த செலிப்ரேஷன்ல கலந்துக்க போறாரு. ஸோ தமிழக பாஜகவுடைய மாநில தலைவருக்கும் அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அழைப்பின் பேரில் டெல்லிக்கு வந்து போகிறாரு. டெல்லிக்கு போகும்போது பிரதமர் மோடி அவர்களையும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் பாஜகவுடைய தேசிய தலைவர் JP Nadda அவர்களையும் சந்தித்து ஆலோசனை வந்து நடத்த போறாரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. இன்னும் பாராளுமன்ற தேர்தல் தொடங்குவதற்கு குறைஞ்சது ஒரு 2 மாசம் தான் இருக்கு. ஸோ அப்ப இந்த 2 மாசத்துக்குள்ள தமிழ்நாட்டில் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை இன்னும் வந்து ஃபைனல் ஆகலை. எந்தெந்த கட்சிகள் கூட்டணி அமைக்க போறாங்க அப்படிங்கிறது இன்னும் ஒன்று கிளியரா வந்து தெரியல. அதனால மிக முக்கியமான ஒரு ஆலோசனையை தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் PM, உள்துறை அமைச்சர் மற்றும் JP Nadda அவர்கள் கூட நடத்த போறாரு அப்படிங்கிறதான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா வந்து இருக்கு. இதுல அண்ணாமலை அவர்கள் குறித்து நம்ம ஒரு விஷயத்த சொல்லணும். என்ன சொல்லணும் அப்படின்னா, நேற்று நடந்த மத்திய சென்னை தென் சென்னை செயல் வீரர்கள் கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது பூத் ஒர்க்கர்ஸ், அந்த கூட்டத்தில் அண்ணாமலை அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்த கிளியரா வந்து சொல்றாரு. என்னன்னா, இன்னைக்கு தமிழக அரசியல் காலத்துல திமுகவை முழுவதுமாக எதிர்க்கக்கூடிய கட்சி பாஜக அப்படிங்கிற ஒரே கட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாரு. அதனுடைய மறைமுக அர்த்தம் என்ன? சமீப காலமாக திமுகவை அதிமுக பெருசா வந்து எதிர்க்கிற மாதிரி வந்து தெரியல. பாஜக தான் 24 மணி நேரமும் திமுகவை எதிர்த்துக்கு இருக்கு. சில பேர் கருத்து கணிப்பை வந்து வெளியிடுவாங்க, பாஜக மிக குறைவான வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, பிஜேபிக்கு எந்த தொகுதியும் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் காதிலே வாங்காதீங்க. 25 தொகுதிகள் நம்மளால வந்து ஜெயிக்க முடியும், டஃப்பான ஃபைட் வந்து கொடுக்க முடியும். அப்ப இந்த 2 மாசம் தான் இருக்கு, இந்த 2 மாசத்தை விட்டுறாதீங்க. வெற்றியுடைய நுனி வரைக்கும் போயிட்டு வெற்றியை வந்து அனுபவிக்க முடியாம போயிடும். அதனால இந்த 2 மாசம் தான் மிக முக்கியமான காலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பூத் ஒர்க்கர்ஸ் முன்னாடி வந்து பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்ப நடக்க போறது பாராளுமன்ற தேர்தல். அப்ப பாராளுமன்ற தேர்தல் அப்படின்னா தேசிய கட்சி தான் முக்கியம். அப்ப தமிழ்நாட்டில் ஸோ நாங்கள் தான் பலம், எங்களுடைய தலைமையில தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ஒரு பாயிண்டை வந்து குறிப்பிட்டிருக்காரு. அப்ப 2024 பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜகவுடைய கூட்டணி சேர்ற மாதிரி வந்து தெரியல. ஏன்னா அதிமுகவுடைய தலைவர்கள் தொடர்ந்து அண்ணாமலையை விமர்சனம் வந்து பண்ணிக்கிருக்காங்க. நேற்று நடந்த அந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் அதிமுகவை அண்ணாமலை இழிவாக பேசல, விமர்சனம் பண்ணி வந்து பேசல. இப்போ அதிமுகவுடைய ஒரு தலைவர் KP Munusamy அவர்கள் அண்ணாமலையை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்ப அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 2024 2026 பாஜகவோடு கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்காங்க. அவங்க என்ன நினைச்சுக்கிருக்காங்க அப்படின்னா, பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னா சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் எல்லாமே நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு வந்து நினைச்சுக்கிருக்காங்க. அங்கேதான் பெரிய ட்விஸ்ட்.
திமுக காங்கிரஸ் கிட்ட தான் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் அதிகமாக இருக்கு. அங்கிருந்து ஓரளவு பிரிஞ்சாலும் மிக குறைவான விகிதம் தான் அதிமுகவுக்கு வந்து போகுமே தவிர அப்படியே திமுக காங்கிரஸுக்கு போய்க்கிருந்த சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் முழுவதுமாக அதிமுகவுக்கு வராது அப்படிங்கிறது தான் ஃபேக்ட். இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணாமலை இன்னைக்கு தமிழக அரசியல் தலைவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு கட்சியை வளர்ப்பதற்கான அந்த முயற்சியில களமிறங்கி இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் எல்லாத்தையும் நீங்க பார்த்தீங்கன்னா அண்ணாமலையுடைய உழைப்பு எக்ஸ்ட்ரா நிறைய இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், முந்தா நேற்று ஓசூர்ல நடந்த பாத யாத்திரையில அண்ணாமலை கலந்துக்கிட்டாரு. 150வது சட்டமன்ற தொகுதி en mann en makkal பாத யாத்திரையுடைய 150வது தொகுதி. அந்த பாத யாத்திரை முடிகிறதுக்கே கிட்டத்தட்ட வந்து மிட் நைட் ஆயிடுச்சு. பிறகு அங்கிருந்து சென்னைக்கு விமானம் மூலமாக சென்னைக்கு வராரு. சென்னைக்கு வந்தோடனே காலையில பார்த்தீங்க அப்படின்னா தென் சென்னை செயல் வீரர்கள் கூட்டம், பூத் ஒர்க்கர்ஸ் கூட்டத்தில் வந்து கலந்துக்கிறாரு, ஸ்பீச் வந்து கொடுக்குறாரு. பிறகு பார்த்தீங்கன்னா மதியானத்தில் மத்திய சென்னை பூத் ஒர்க்கர்ஸ் கூட்டம் வந்து நடக்குது, அங்கே போய் வந்து கலந்துக்கிறாரு. அதை முடிச்ச பிறகு திங்கர்ஸ் செல் ஈவெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுக்குறாரு. எப்போ அப்படின்னா ஈவினிங், நேற்று ஈவினிங் வந்து ஸ்பீச் கொடுக்குறாரு. அவ்வளோதான், அண்ணாமலைக்கு இன்னையுடைய ஷெடியூல் வந்து முடிஞ்சிருச்சு, இன்னைக்கான ஷெடியூல் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கும் போது அதுதான் ட்விஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதிதாசன் குழுமம் வந்து காஞ்சிபுரம் ரீஜியனில் வந்து இருக்கு. அங்கே வந்து போயிட்டு ஆனுவல் டேல வந்து கலந்து ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. அப்போ கூட ஒரு வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சு. அங்கே இருக்கக்கூடிய இந்த பாரதிதாசன் குழுமத்தை சேர்ந்தவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பணம் வந்து கலெக்ட் பண்ணி எங்களால் முடிந்த இந்த தொகையை அண்ணாமலை அவர்களுக்கு கொடுக்குறோம், அவர் பாத யாத்திரைக்கு இல்லை எதுக்காவது பயன்படுத்திக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. உடனே அண்ணாமலை என்ன பண்றாரு அப்படின்னா, எனக்கு கொடுக்கறதை விட்டுட்டு சயின்ஸ் லெபார்டரி இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க, இந்தியாவில் சயின்ஸு செக்டார் தான் இன்னும் அதிகப்படியான வளர்ச்சியை வந்து நம்ம வந்து அடையணும், அதனால படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்களுக்கு இல்லை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சயின்ஸ் லெபார்டரியை வந்து டெவலப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த அந்த செக்கை மறுபடியும் ஸ்கூலுக்கே வந்து கொடுத்துறாரு, அந்த குழுமத்துக்கிட்டே கொடுத்துறாரு. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. அப்போ ஒரு நாளில் தமிழ்நாட்டில் பிஜேபியை வளர்ப்பதற்கு அடுத்தடுத்து பாத யாத்திரையிலிருந்து ஆரம்பித்து நிர்வாகிகள் கூட்டத்திலிருந்து தொட்டு ஸ்கூல் நிகழ்ச்சி தொடர்ச்சியாக அண்ணாமலை ஒரு 24 மணி நேரத்தில் இவ்வளவு ப்ரோக்ராமில் கலந்துக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அண்ணாமலை அவர்களுடைய கையை நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னாலே ஒரு 3-4 பேண்டேஜ் வந்து போட்டிருக்காரு. நிறைய காயங்கள் வந்து அவருக்கு வந்து இருக்குது. ஸோ அந்த பாஜகவினர் கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அளவுக்கு எஃபர்ட் வந்து போட வேண்டாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, ஃபர்ஸ்ட் வந்து உடல்நிலை தான் முக்கியம், அதன் பிறகுதான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினரே வேண்டுகோளை முன்வைக்கிறாங்க. கொஞ்சம் அண்ணாமலை 2-3 நாள் வந்து ரெஸ்ட் எடுத்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அண்ணாமலையுடைய உழைப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ தமிழகத்தில் பாஜகவை வளர்ப்பதற்கு அண்ணாமலையை தாண்டி வேற யாருனாலையும் முடியாது அப்படிங்கிறதான் இப்போ இருக்கக்கூடிய கள நிலவரம். ஸோ அண்ணாமலை அவர்கள் முக்கியமான பேச்சுவார்த்தையில் வந்து கலந்துக்க போறாரு. ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொன்னார், என்ன சொன்னார், சமீபத்தில் ஒரு இன்டர்வியூல சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு. என்னன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் திமுக எவ்வளோ வைப்ரண்டா இருக்கோ அதுக்கு ஒரு காம்படிஷன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு, டஃப் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டில் பிஜேபியும் பயங்கர வைப்ரண்டா இருக்காங்க, கடுமையான ஒரு போட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொன்னாரு. அது கிட்டத்தட்ட உண்மைதாங்க. இப்போ நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, சரி ஓகே, 2024 அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதி ஆயிருச்சு.
அப்புறம் எதுக்காக அண்ணாமலை அவர்கள் அதிமுகவை விமர்சனம் பண்ண மாட்டாரு, திமுகவை மட்டும்தான் விமர்சனம் பண்றாரு தவிர இபிஎஸ்ஐயோ அதிமுகவை ஏன் கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாரு அப்படிங்கிற கேள்விகளை நம்ம பரவலாக பார்க்க முடியுது. என்னையை பொறுத்த வரைக்கும் 2024 பாராளுமன்ற தேர்தல் தமிழக ஆட்சி மாற்றத்துக்கான தேர்தல் கிடையாது. இது ஒரு பாராளுமன்ற தேர்தல். அப்படி இருக்கும்போது எதுக்காக அதிமுகவை தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு அண்ணாமலை நினைச்சிருக்கலாம். ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, முன்னாடி வந்து ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது சரி, இல்லை கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது சரி, மாறி மாறி திமுக அதிமுக பற்றி மட்டும்தான் பேசுவாங்க, அதிமுக திமுக பற்றி மட்டும்தான் பேசுவாங்க. ஆனால் இன்னைக்கு நிலவரம், கள நிலவரம் மாறி இருக்கு. திமுக ஒரு மணி நேரம் இப்போ வந்து விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா அதுல 45 நிமிடங்கள் பாஜகவை தான் விமர்சனம் பண்றாங்க, 15 நிமிடங்கள் மட்டும்தான் அதிமுக விமர்சனம் பண்றாங்க. அந்த அளவுக்கு களம் வந்து மாறி இருக்கு. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல பிஜேபிக்கு போட்டி திமுக, திமுகவுக்கு போட்டி பிஜேபி அப்படிங்கிற சூழல்ல களம் நகர்ந்துக்கு இருக்கு. அதிமுக குறித்து பரவலாக யாரும் பேசுறது கிடையாது. இபிஎஸ் அவர்கள் இது பண்ணாரு அது பண்ணாரு, திமுக எதிர்த்து இவ்வளவு பெரிய போராட்டம் நடத்தினாரு அப்படிங்கிற பத்திய தாக்கலாம் இப்ப இருக்கக்கூடிய அரசியல் களத்துல நம்ம பார்க்க முடியல. அப்ப அண்ணாமலை என்ன நினைச்சிருக்கலாம், தமிழக பாஜக என்ன நினைச்சிருக்கலாம் அப்படின்னா, அதிமுக குறித்து பொதுமக்களே பெரிய அளவில் பேச மாட்டாங்க. அப்ப நம்ம தனிப்பட்ட முறையில் அதிமுகவை கிரிட்டிசைஸ் பண்ணி அதை ஒரு டாக் ஆஃப் the டவுனாக மாற்றி பிறகு எதுக்காக வந்து இபிஎஸ் அவர்களுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு வெளிச்சத்தை வந்து கொடுக்கணும்? ஸோ வேண்டா, அப்படியே போகிற போக்கில் அவங்க வந்து போகட்டும், நம்மளுடைய டார்கெட்டு திமுக அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்தில் திமுகவை மட்டும் விமர்சனம் பண்றாரோ அப்படிங்கிற கேள்விகள் முன்வைக்கப்படுது. ஓகே, என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ மிக முக்கியமாக இந்த டாபிக்ல நான் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, டெல்லியில மோடி அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் ஜேபி நட்டா அவர்களையும் சந்திக்க போறாரு. சந்தித்து 2024 பாராளுமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனை நடக்க போகுது அப்படிங்கிறதான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.